அப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ்.
இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம் கடந்த ஆகஸ்ட் திங்கள் இரண்டாம் தேதி சென்னையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதிலும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களில், குறிப்பாக பெருநகர சென்னை மாநகராட்சியில் பதினைந்து இடங்களிலும், பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட ஐந்து மாநகராட்சிகளில் தலா நான்கு என்கின்ற வகைகளிலேயும், பத்து லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பத்தொன்பது மாநகராட்சிகளில் தலா மூன்று என்கின்ற வகைகளிலேயும், தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னூத்தி எண்பத்தி எட்டு வட்டாரங்களில் தலா மூன்று என்கின்ற வகைகளில் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி நான்கு என்கின்ற வகையிலும் ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் நடத்தப்படும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்தார்கள். அறிவித்ததற்கு ஏற்ப இன்றைக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் தமிழ்நாட்டின் வருவாய் மாவட்டங்கள் முப்பத்தி எட்டிலும் இந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த சனிக்கிழமையோடு சேர்த்து ஒன்பது வாரங்கள் இந்த முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஒன்பது முகாம்களில் ஒன்பது வாரங்களில் நடத்தப்பட்ட முகாம்களில் மொத்தம் முன்னூத்தி முப்பத்தி மூன்று இடங்களில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. எனவே கடந்த வாரம் வரை முன்னூத்தி முப்பத்தி மூன்று இடங்களில் நடைபெற்றிருக்கிற முகாம்களில் ஒட்டுமொத்தமாக பயன்பெற்றிருக்கிற மருத்துவ பயனாளர்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு. பத்தாவது வாரமாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் முப்பத்தி ஒன்பது இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களிலும் மாவட்டத்திற்கு ஒன்று என்கின்ற வகைகளிலும், திருவண்ணாமலையை பொறுத்தவரை அதிக ஒன்றியங்கள் இருக்கின்ற காரணத்தினால் அங்கே ரெண்டு இடங்களில் என்கின்ற வகைகளில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறில் முன்னூத்தி முப்பத்தி மூன்று முகாம்கள் நடைபெற்று முடிந்திருக்கிற நிலையில் இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது முகாம்களில் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாம்களை பொறுத்தவரை பல்வேறு சிறப்பு திட்டங்கள் இதிலே நடைமுறைக்கு வருகிறது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு சான்றிதழ் தருகிற திட்டம் இதில் நடைமுறையில் இருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ் பெற வேண்டும் என்று சொன்னால் மருத்துவர்களின் ஆலோசனை, மருத்துவர்களிடத்தில் எத்தனை சதவிகிதம் அவர்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கிறது என்பதான என்பதற்கான சான்றிதழ், தொடர்ந்து வருவாய் அலுவலர் சான்றிதழ், பிறகுதான் மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழை பெற முடியும். எனவே மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு அலுவலகங்களுக்கு ஏறி இறங்கி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் என்பது கடந்த காலங்களில் இருந்தது. அந்த வகையில் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இதுபோன்ற சிறப்பு முகாம்களின் வாயிலாக அந்தந்த பகுதிகளிலேயே நடைபெறுகிற முகாம்களில் மாற்றுத்திறனாளர்கள் நேரடியாக வருகை தந்து அவருடைய மாற்றுத்திறன் சக்தியை மருத்துவர்களிடத்தில் காட்டி உடனடியாக அன்றைக்கே அந்த சான்றிதழ் பெற்று செல்லுகிற நிலை என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இப்பொழுது கூட நானும் நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மாற்றுத்திறனாளர் அலுவலகத்தின் மாவட்ட அலுவலர், அதே போல இங்கே இருக்கிற ஒன்றிய தலைவர்கள், ஊராட்சி தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த சான்றிதழை தந்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாது காப்பீட்டு திட்டம், முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் அதன் மூலம் பயன்பெற்று வருகிறார்கள். இருந்தாலும் புதிய குடும்பங்கள் இந்த திட்டத்தில் இணைவதற்குரிய நடவடிக்கையாக நலங்காக்கும் ஸ்டாலின் முகாம்களில் இங்கே பதிவு செய்த உடனே அவர்களுக்கு அந்த திட்டத்தில் அங்கத்தினர்களாக ஆகி அதற்கான சான்றிதழும் அடையாள அட்டையும் தரப்படுகிறது. இதுவுமே மிக எளிதாக பொதுமக்கள் அனைவரையுமே முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் இணைப்பதற்குரிய ஒரு மிக சிறந்த எளிய நடவடிக்கையாக இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த முகாமில் பல்வேறு வகைகளில் குறிப்பாக பொது மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், இருதய மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், இயன்முறை மருத்துவம், பல் மருத்துவம், மனநல மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், நீரிழிவு மருத்துவம், கதிரியக்கவியல் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை மருத்துவம், சித்தா மற்றும் இந்திய முறை மருத்துவம் என்று பதினேழு வகையான சிறப்பு மருத்துவங்கள் இங்கே நடைமுறையில் இருக்கிறது. பொதுவாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களின் வாயிலாக மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மகத்தான திட்டத்தின் மூலம் இதுவரை இரண்டரை கோடி பயனாளர்களை வீடுகளுக்கே தேடிச் சென்று மருந்துகள் தருகிற அந்த திட்டம் என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு சிறந்த திட்டமாக இருந்து வருகிற நிலையில் முழு உடற் பரிசோதனை என்கின்ற வகையிலான ஒரு முகாம்களாகத்தான் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே செய்யப்படுகிற பரிசோதனைகள் ஆய்வக பரிசோதனைகளாக இருந்தாலும் உடல் ரீதியான பரிசோதனைகளாக இருந்தாலும் வெளியே வெளியில் தனியார் மருத்துவமனைகளில் போய் செய்து கொள்ள வேண்டும் என்றால் இருபதாயிரம் முப்பதாயிரம் வரை செலவாகும். அரசு மருத்துவமனைகளிலுமே நாலாயிரம் வரை கூட செலவாகும். ஆனால் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் இங்கே முழு உடற் பரிசோதனை என்கின்ற வகையிலான இந்த திட்டத்தில் பரிசோதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த திட்டத்தில் பங்கேற்கிற, இந்த முகாம்களில் கலந்து கொள்ளுகிற பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு ஸ்கேன் போன்ற வசதிகள், அல்ட்ரா சவுண்ட் வசதிகள், டிஜிட்டல் எக்ஸ்ரே, பல் பரிசோதனைகள், கண் பரிசோதனைகளை எல்லாம் இன்னைக்கு அதிநவீன தொழில்நுட்ப கருவிகளின் மூலம் செய்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்களில் செங்கல்பட்டு மாவட்டத்தின் இலக்கு மட்டும் இருபத்தி ஏழு. அந்த வகையில் ஏற்கனவே ஒன்பது முகாம்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த ஒன்பது முகாம்களில் பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். இன்னைக்கு பத்தாவது முகாமா முகாமாக மேடவாக்கம் வெள்ளக்கால் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இந்த முகாம் இப்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த முகாமிலும் பங்கேற்பதற்கு ஆயிரக்கணக்கான மக்களும் அமைப்பு சாரா தொழிலாளர்களும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு அங்கீகார அட்டை பெறுவதற்கும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் பதிவு செய்து கொள்வதற்கும் ஆயிரக்கணக்கானவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ்.
இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.